Heartbeat web series season two எப்படா வரும் அப்படின்னு ரசிகர்கள் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல மட்டும் இல்லாம இந்த வெப் சீரிஸோட மெயின் ஹீரோயினான நடிகை தீபா பாலு அவர்கள் கிட்டயே கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான நல்ல விஷயத்த தன்னோட ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஹாட் ஸ்டார்ல கடந்த ஆண்டு ஒளிபரப்பான ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று தாறுமாறான வெற்றியை பெற்றிருக்கு. அதுலயும் சீசன் ஒன்னோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட பார்த்துட்டு பல ரசிகர்கள் சீக்கிரமே சீசன் டூவை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது இப்போ ஒரு படி மேல போய் இந்த வெப் சீரிஸோட ஹீரோயின் கிட்டையும் கேட்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த நிலையில ரீசெண்டா இந்த கேள்வியை நடிகை தீபா பாலு அவர்கள் கிட்ட ஒரு ரசிகர் டிரெக்டாவே இன்ஸ்டாகிராம்ல கேட்டிருக்காரு. அதுக்கு நடிகை தீபா பாலு அவர்கள், நான் யூடியூப்ல பல ஷார்ட் பிலிம்ஸ் பல வெப் சீரிஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனா அப்பெல்லாம் கிடைக்காத ஒரு லவ் இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ்ல ரீனா அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்றதுக்கு அப்புறம் கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே அவ்வளோ பெரிய சப்போர்ட்டை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. இந்த மாதிரி என்னோட பல ரசிகர்கள் சீசன் டூ எப்ப வரும்னு தொடர்ந்து கேட்டுட்டு வரீங்க. அதுக்கான பதில் என்னால இப்ப சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதியா கண்டிப்பா கூடிய சீக்கிரமே நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல புது புது கேரக்டரோட heart beat web series season two வரும். அப்ப புரியும் நீங்க எவ்வளவு நாள் வெயிட் பண்ணதுக்கு வர்த்தடா அப்படின்னு. உங்களை நாங்க ஏமாத்த மாட்டோம், ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த ரசிகர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனால heart beat web series season two கூடிய சீக்கிரமே வரப்போகுதுன்றத இப்போ நடிகை தீபா அவர்களே வெளிப்படையா சொல்லியிருக்கிறது இந்த வெப் சீரிஸோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை தீபா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் heart beat web series season டூக்காக எவ்வளவு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.